Welcome to Tamil Guru Academy YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது புலமை இலக்கணத்தில் செயல் வகை இயல்பு. ஸோ நம்மளுடைய செயல் வகை இயல்பு அப்படிங்கிற போது அந்த ஒரு செயல் எப்படி சிறப்பாக செய்யணும் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய வகையில் தான் அந்த புலமை இலக்கணத்தில் அமைஞ்சிருக்கு. இதில் வந்து ஒரு நம்ம போட்ட தம்ப்நெயிலை பற்றி சொல்லணும். இந்த தம்ப்நெயில் வந்து ஒரு ஆன்லைனில் எடுக்கப்பட்ட ஒரு தம்ப்நெயில் இல்லை, நேச்சுரலாக ஒரு சூரியனை சுற்றி ஏற்பட்ட ஒரு வானவில்லை தான் நம்மளுடைய நேச்சராக கொடுத்துருக்கோம். ஸோ அது இயற்கையான படம். இது எல்லாரும் பார்த்து ரசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அந்த தம்ப்நெயிலில் கொடுத்துருக்கோம். ஸோ அதனுடைய அழகை ரசிச்சுட்டு நாம் நம்மளுடைய பாடத்துக்குள்ளே போகலாம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். செயல் வகை இயல்பு. புலமை இலக்கணத்தில் 4 வகையான இயல்புகள் கொடுத்துருக்காரு. அதில் தவறு இயல்பு, தேற்ற இயல்பு, செயல்வகை இயல்பு, அப்புறம் மரபு இயல்பு, இந்த மாதிரி 4 வகையான கொடுத்துருக்காரு. அதில் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கக்கூடியது தேற்ற இயல்பு. ஒரு புலவன் எந்த மாதிரியான தெளிவுகள், ஒரு படைப்பை படைக்கிற பொழுது அவன் ஒரு தெளிவை ஏற்படணும். ஸோ தேற்றம் அப்படிங்கிறது தெளிவு. அந்த தெளிவை அடையக்கூடிய வகையில் என்னென்னவெல்லாம் அடையணும்னு சொல்கிறது தான் அந்த தேற்ற இயல்பு. அடுத்தது தவறு இயல்பு. எந்த மாதிரியான தவறுகளை எல்லாம் செய்யக்கூடாது, எதெல்லாம் தவறு, இதையெல்லாம் திருத்திக்கணும் அப்படின்னு சொல்கிறது அந்த தவறு இயல்பு. அடுத்தது மரபியல்பு. மரபியல்பில் அந்த புலவர்கள் வந்து எந்தெந்த தவறுகளை எல்லாம் திருத்தி எந்த மாதிரியான சிறப்புகளை ஒரு புலவர்கள் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் அந்த மரபு இயல்பு. அடுத்தது இப்போ கொடுத்துருக்கக்கூடியது நாலாவதாக கொடுத்துருக்கிறது செயல் வகை இயல்பு. செயல் வகை இயல்பில் நான்கு வகையாக பிரித்து கொடுத்துருக்காரு. எப்படியெல்லாம் அந்த செயல்கள் அமையணும், ஒரு படைப்பு அமையணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு படைப்பாளனுடைய ஒரு செயல் எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதா இந்த செயல் வகை இயல்பு. இப்போ இந்த செயல் வகையில் எத்தனை நூற்பா இருக்குது அப்படின்னா 41 நூற்பா இருக்குது. நாலாவதுல 41 நூற்பா இருக்குது. சரிங்களா? இதில் அந்த 4 வகையானது என்ன அப்படின்னு பார்க்குற பொழுது தொழில்நிலை, நடுநிலை, எதிர்நிலை, அருள்நிலை. 4 வகையாக சொல்கிறாரு. தொழில்நிலை, ரெண்டாவது நடுநிலை, அடுத்து எதிர்நிலை, அடுத்தது அருள்நிலை. இந்த 4 வகையாக பிரித்து இந்த செயல் வகை இயல்பை கொண்டு போகிறாரு. இப்போ ஃபஸ்ட்டு தொழில்நிலை. இதில் அந்த ஃபஸ்ட்டு நூற்பா பாருங்கள். தொழில்நிலை, நடுநிலை, எதிர்நிலை, அருள்நிலை என்னும் நால்விதம் செயல்வகை பாற்றே. இந்த செயல்வகை பாற்றை இந்த 4 விதமாக சொல்கிறாரு. தொழில்நிலையில் தொழில்நிலை அந்த நாலும் சொல்கிறாரு. இந்த ஃபஸ்ட்டு நூற்பா. அடுத்தது தமிழுக்கும் தனக்கும் சார்தரு நெறிக்கும் தன் இனத்தினருக்கும் தவறுரு வண்ணம் முயல்வோன் புலமை முதன்மை தாமே.
தமிழுக்கும் தமிழினுடைய மொழிக்கும் தனக்கும் எழுதக்கூடிய அந்த படைப்பாளனுக்கும் சார் தரு நெறிக்கும், அந்த படைப்பாளன் இருக்கக்கூடிய அந்த சமுதாயத்திற்கும், சார்தரு நெறிக்கும் அப்படிங்கிறது அந்த தமிழ் சார்ந்த சமுதாயம், அந்த மனிதன் வாழக்கூடிய அந்த சமுதாயம். ஸோ இந்த சமுதாயத்திற்கும் தன்னினத்தாருக்கும், தன்னினத்தாருக்கும் அப்படிங்கிற பொழுது தமிழ் படைக்கக்கூடிய அந்த படைப்பாளர்களுக்கும், ஸோ கவிதை எழுதுறவங்க, பாடல் எழுதுறவங்க, சிறுகதை எழுதுறவங்க, ஸோ இது எல்லாமே சொல்கிறாங்க. அந்த தமிழை எழுதக்கூடிய தன் இனத்தாருக்கும், அதாவது படைப்பாளர் இனத்தினருக்கும் தவர் உரு வண்ணம், எந்த விதமான தவறுகளும் ஏற்படாத வண்ணம், ஸோ தவறுறா வண்ணம், அந்த தவறுகள் இல்லாத வண்ணம் அடைக்கக்கூடிய, அப்படி செய்யக்கூடிய வகையில் முயல்வோன் புலமை, அப்படி செய்ய முயலக்கூடியவனுடைய புலமை எப்படிப்பட்டதாக இருக்கும்? முதன்மை தாமே, அத்தகைய சிறப்பை பெறும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எந்த வகையில் படைக்கக்கூடியதனால் முதன்மை வரும் அந்த புலமை? தமிழுக்கும் தனக்கும் தன்னை சார்ந்த சமுதாயத்திற்கும் தன்னோடு இருக்கக்கூடிய இனத்தாருக்கும் தவறுறா வண்ணம் ஒரு படைப்பை படைக்கிறான் அப்படின்னா அந்த படைப்பினுடைய புலமை எப்படிப்பட்டதாக இருக்கும்? முதன்மையுடையதாக இருக்கும், சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த நூற்பா, உலகர் தாம் வாய்ப்பாடொருங்கு நீத்தலும் சேர்த்தலும் புலமை சீர்க்கு இழிவாமே. உலகர் தம் வாய்ப்பாடொருங்கு. இப்போ ஒரு படைப்பு, ஒரு கதை எழுதுகிறோம் அப்படின்னா, இல்லைன்னா ஒரு கவிதை எழுதுகிறோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடியே இப்போ ஒரு கடலை பற்றி கவிதை எழுதுகிறாங்க அப்படின்னா நிறைய கவிதைகள் இருக்கும். இப்போ நம்ம மனசில் உணர்றதை நம்ம எழுதுகிறோம், அப்படி எழுதுகிறோம். ஆனால் அதே சமயத்தில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உலகர் தம் வாய்ப்பாடொருங்கு, இந்த மாதிரி கடலை பற்றி ஏதாவது ஒரு கவிதை இருந்துச்சு அப்படின்னா அதை முற்றிலும் நீக்கிட்டு நான் புதுசாக டிஃப்ரெண்ட்டாக எழுதுகிறேன் அப்படின்னும் எழுதக்கூடாது. நான் கடலை பற்றி எழுதுகிறேன்னு சொல்லிட்டு ஒரு புலவன் எழுதின அந்த கவிதையை அப்படியே காப்பி அடித்து எழுதுறதும் கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ என்ன சொல்கிறாரு? ஸோ ஒரு படைப்பை சொல்கிற பொழுது இப்போ நம்மளுடைய ஏதாவது ஒரு திறனாய்வு படிக்கிறோம், ஏதாவது படிக்கிறோம், நாட்டுப்புறவியல் பார்க்குறோம் அப்படின்னா, இந்த புலவர் அருணாச்சலம் இப்படி சொல்லியிருக்காரு, லூர்து இப்படி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் ஒரு படைப்பு அமையணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லிட்டோம். ஸோ ஒரு படைப்பை வந்து முழுமையாக புதுசாக சொல்கிறேன்னு முன்னாடி சொல்லப்பட்டதை விளக்கிட்டு சொல்லவும் கூடாது, அதே சமயத்தில் அப்படியே காப்பியும் அடிக்கக்கூடாது. அப்படி செஞ்சாங்க அப்படின்னா புலமை சீர்க்கு இழிவாமே, அப்படி செய்கிறது இழிவு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏன் அப்படின்னா ஒரு கருத்தை நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னா அந்த கருத்து புதுமையாக இருக்கக்கூடிய வகையில் இருந்துச்சு அப்படின்னா ஒரு சில கருத்துக்கள் உள்ளே போகும், ஒரு சில கருத்துக்கள் உள்ளே போகாது. ஆனால் அதே கருத்தை நமக்கு முன்னாடி ஒருத்தர் சொன்னதை நம்ம இன்னும் விரிவுபடுத்தியோ இல்லை தெளிவுபடுத்தியோ விளக்கப்படுத்தியோ நம்ம சொல்கிற பொழுது என்னாகும் அப்படின்னா இன்னும் விரிவாக மனசுக்குள்ளே போகும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ உலகர் தம் வாய்ப்பாடு ஒருங்கு நீத்தலும், ஃபுல்லாக அப்படியே நீத்தலும் இருக்கக்கூடாது, அதை அப்படியே கொடுக்காமையும் இருக்கக்கூடாது, சேர்த்தலும் அப்படியே அவர் சொன்னதை கொடுக்கவும் கூடாது. இது வந்து புலமைக்கு இழிவு அப்படின்னு சொல்லிட்டார். ஃபஸ்ட்டு வந்து புலமையினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சிறப்பாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது எதெல்லாம் இழிவு அப்படின்னு சொல்லிட்டாங்க ரெண்டாவது நூற்பால. இது தொழில் நிலையில் கொடுத்துருக்கிறது. அடுத்த நூற்பா, அட்டாவதானம் யமகண்டம் மற்றோன் கண்டதை பாடலாதியிற் கருதும் தவம் முடிவதன் முன் சருவ ஒண்ணாதே அப்படின்னு சொல்கிறார். அட்டாவதானம் யமகண்டம் மற்றோன் கண்டதை பாடலாதியிற் கருதும் தவம் முடிவதன் முன் சருவ ஒண்ணாதே. இந்த புலமை இலக்கணம், இந்த பாடல் ஒரு படைப்பு படைக்கிறது அப்படிங்கிறது தவமாக சொல்கிறாரு. அந்த தவம் வந்து முடியறதுக்கு முன்னாடி நீ அட்டாவதானம் யமகண்டம் கண்ட சுத்தி இந்த மூணெல்லாம் விளையாட்டாக பாடி ட்ரை பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ என்னது, ஒரு தவம் முடிஞ்சு எல்லாமே தெரிஞ்சதுக்கப்புறம் இதெல்லாம் பாடு அப்படின்னு சொல்கிறாரு. எதெல்லாம் பாட சொல்கிறாரு, எதெல்லாம் ட்ரை பண்ணாத அப்படின்னு சொல்கிறாரு? அட்டாவதானம் யமகண்டம் மற்றோன் கண்டதை உணர்ந்து பாடக்கூடியத கண்ட சுத்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அட்டாவதானம் அப்படிங்கிறது அட்டுனாவே 8. ஸோ ஒரு செயல் செய்கிற பொழுது ஒரே நேரத்தில் 8 விதமான செயல்களை செய்கிறது தான் அட்டாவதானம், சதாவதானம், தசாவதானம் இதெல்லாமே தெரியும். ஸோ இதில் அட்டாவதானங்கிறது வந்து நீ செய்யக்கூடாது. அடுத்தது யமகண்டம். யமகண்டம் பாடுறது அப்படிங்கிறது நம்ம பார்த்துருக்கோம், தனிப்பாடல்களை பார்த்துருக்கோம். அப்படி பார்த்துட்டோம் அப்படின்னா சுற்றியும் கம்பி, இதுக்கு நிறைய கதை சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. சுற்றியும் கம்பியை வச்சுட்டு 16 அடி கம்பி வச்சுட்டு யானை வச்சு தள்ளி தலைக்கு மேலே ஒரு எண்ணெய் கொப்பரை வச்சு இந்த மாதிரி ஒரு கதையே சொல்லுவாங்க. இந்த மாதிரி பாடக்கூடியது யமகண்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த அட்டாவதானம் யமகண்டம். மற்றோன் கண்டதை பாடலாதியிற் கருதி, அதாவது கண்ட சுத்தி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு புலவர் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த புலவர் என்ன உணர்ந்திருக்காரு, அவர் என்ன நினைக்கிறாரு, அதற்கு உண்டான நினைத்ததற்கு உண்டான பதிலை சொல்கிறது. அவர் கேள்வியே கேட்க மாட்டார், அவர் என்ன நினைக்கிறாரு அப்படிங்கிறத சொல்லவும் மாட்டார். ஆனால் அதற்கு உண்டான பதிலை அவருடைய முகத்தை உணர்ந்து நம்ம சொல்கிறது தான் என்னது அப்படிங்கிறது கண்ட சுத்தி அப்படின்னு சொல்கிறாரு. இதில் வந்து உதாரணத்துக்கு திருவிளையாடற் புராணத்தில் வரதை சொல்லுவாங்க. இப்போ நம்ம திருவிளையாடல் அப்படின்னாவே நம்மளுடைய அந்த இதுதான் தருமியினுடைய கதை தான் வருது. சொக்கா சொக்கா அப்படின்னு அந்த சிவாஜி ஆக்ஷன் தான் நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வரும். அந்த இதில் வந்து என்ன அப்படின்னா சொக்கா சொக்கான்னு தான் அப்படி அந்த இடத்துல வரும்பொழுது அவருக்கு வந்து அந்த அரசனுடைய அந்த குறையை தீர்க்கும் வகையில் தனக்கு ஒரு பாடல் வேணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு விளக்கத்தை வந்து அந்த எழுதி கொடுக்குற மாதிரி வருவாங்க. ஸோ அதான் என்னது, ஒருத்தர் நினைக்கிறாங்க அப்படின்னா அந்த நினைப்பதற்கு என்ன பதில் அப்படிங்கிறத அவர் சொல்லாமலேயே நாம் சொல்லக்கூடியது தான் என்னது கண்ட சுத்தி. இதையெல்லாம் ஒரு புலவன் அவனுடைய புலமைக்குண்டான தவம் முடியறதுக்கு முன்னாடி விளையாட்டாக அதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். ஓகேங்களா? ஸோ இது புரிஞ்சிருக்கும். அடுத்தது கல்லார் மகிழ் உர கவித்திரள் காட்டலில் வல்லார் மகிழ் தரும் வாசகம் பயிர எண் மடங்கு யாட்சி என தகும் தகுமே அப்படின்னு சொல்கிறாங்க. இது சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. கல்லார் மகிழ்வுறும் கவித்திரள் காட்டலில், அதாவது ஒருத்தர் ஒரு படைப்பு படைக்கிறாங்க அப்படின்னா அந்த படைப்பு படைத்த உடனே ஒரு பாடல் வந்துருச்சு, அந்த பாடலை பார்த்த உடனே கேட்ட உடனே எல்லாத்துக்கும் பிடிச்சிருச்சு. இப்போது என்னமோ அரங்கம் அதிரட்டுமே அப்படிங்கிற ஒரு பாட்டு, ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். ஒரு பாட்டு வந்துருச்சு அப்படின்னா எல்லாரும் அந்த பாமர மக்கள் எல்லாருமே, கல்லார் படித்தவங்க படிக்காதவங்க எல்லாருமே அந்த பாடல் வந்து சூப்பர் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அது ஒன்று. ஆனால் அந்த பாடல் எழுதக்கூடிய துறையிலையும் சரி, அந்த இசையமைப்பாளர்கள் இருக்கக்கூடிய துறையிலையும் சரி, அவங்க எல்லாமே சிறந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் ஒரு பாடல் அமைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம சினிமா விட்டு வெளியில் வந்துடலாம். ஒரு படைப்பு படைக்கிறோம் அப்படின்னா எல்லாருமே, ஒரு மக்கள் எல்லாருமே அது சிறப்பு அப்படின்னு சொல்கிறத விட, ஒரு கவிதை எழுதுகிறாங்க அப்படின்னா அந்த பல கவிஞர்கள் இருப்பாங்க, கவிஞர்கள் கூட்டம் இருப்பாங்க, சிறுகதை எழுத்தாளர்கள் இருப்பாங்க. இவங்க எல்லாமே உன்னுடைய படைப்பு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறது எந்த அளவிற்கு உயர்ச்சி ஒரு மதிப்பு அப்படின்னா எண் மடங்கு, 8 மடங்கு அது சிறப்பு தரக்கூடியது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இப்போ உங்களுக்கு இந்த 4 நூற்பாவுமே எப்பொழுதுமே உங்கள் மனசில் நிற்கும். அதுதான் எனக்கு வேணும். இப்போ பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு படைப்பாளன் வந்து ஒரு படைப்பு வந்து எப்படி முதன்மை தரும் அப்படின்னா தனக்கும் தன்னுடைய சமுதாயத்திற்கும் தன் இனத்தாருக்கும் எந்த விதமான தவறும் வராத வகையில் சொல்கிறது தான் ஒரு புலமைக்குண்டான முதன்மை தன்மை அப்படின்றாரு. அடுத்தது உலகார்த்தம் வாய்ப்பாடு ஒருங்க. நம்ம ஒரு படைப்பு சொல்கிறோம் அப்படின்னா ஃபுல்லாக காப்பியும் அடிக்கக்கூடாது, அதை விளக்கியும் விளக்கியும் கொடுக்கக்கூடாது. அதுதான் அந்த புலமைக்கு சீர் அழிவு அப்படின்னு சொல்லிட்டார், இழிவு அப்படின்னு சொல்லிட்டார். அடுத்தது ஒரு விளையாட்டாக இதை செஞ்சிடாத அப்படின்னு சொல்கிறது அட்டாவதானம், யமகண்டம், கண்டசுத்தி. அடுத்தது கற்றவர்கள் மட்டும் இல்லை, கற்றலில் வல்லவர்களுமே உன்னுடையது சிறப்பாக சொல்லணும், அந்த அளவுக்கு நீ சிறப்போடு படைக்கணும் அப்படின்னு சொல்கிறது அது வந்து எண்மடங்கு யாட்சி, எண்மடங்கு உயர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இந்த 4 நூற்பாவுமே உங்களுடைய மனசில் பதிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதனுடைய தொடர்ச்சியை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.